ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு vlog video தான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை இல்லையா, அதனால் சரி ஏதாச்சும் கோயிலுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பணும்.
நேத்திக்கு
எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
மேல்
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் திண்டிவன பகுதியில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. சென்னையிலேருந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் தான் ஆகுது போகிறதுக்கு. நாங்கள் வந்து காலையில் நைன் தேர்ட்டிக்கு கிளம்பிட்டு ஒன் ஓ கிளாக் ஒன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து நாங்கள் கோவில் போயிட்டு ரீச் ஆயாச்சு. இந்த கோவில் எதுக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கிற டிஸ்டிகள், ஏதாச்சும் பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி பேய் பிடிச்சிருக்கிறது, அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து இந்த கோவில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்களில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில் அப்படின்னும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மசான கொள்ளை அமாவாசையே இங்கே தான் பிறந்தது அப்படின்னும் சொல்கிறாங்க.
மாசி
மாதத்தில் வர மசான கொள்ளை அமாவாசை இங்கே ரொம்ப ரொம்ப அதிவிசேஷமாக கொண்டாடப்படுது. இப்போ வந்து கோவிலுக்கு வந்து போகிற வழி பார்த்தீங்கன்னா கிட்டக்க வந்து மலைப்பகுதியாகவே இருக்குங்க.
கோவிலுக்கு
இப்போ நம்ம கோவிலை வந்து ரீச் ஆயாச்சு. அந்த கோவில் வாசலில் எலும்பிச்சை பழம்லாம் விற்றுட்ருப்பாங்க. அங்கே வந்து நம்ம சுற்றி போடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா திருநங்கைகள் உட்காந்துட்ருப்பாங்க. அவங்க கிட்ட சொன்னால் நமக்கு வந்து சுற்றி போடுறாங்க.
நம்ம
மேல்மலையனூர் அங்காளம்மன் நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருந்துகிட்ருக்காங்க. இங்கே வந்து மொட்டை அடிக்கிறாங்க, அரிசி மாவு இடித்து விளக்கு போட்டு அதுக்கப்புறம் அலகு குத்துறாங்க. நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் நடந்துகிட்டே இருந்ததுங்க. இப்போ நாங்கள் கோவிலுக்குள்ளே ரீச் ஆயாச்சு. வெளிப்புறம் பார்க்குறதுக்கு வந்து காலியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் உள்ளுக்குள்ளே போக போக தான் தெரிஞ்சுது எவ்வளோ பெரிய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மேல்மலையனூர் அம்மன் வந்து கருவறை என்ன தோற்றத்தில் காட்சி அளிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுயம்பு புற்றா வந்து காட்சி அளிக்கிறாங்க. புற்று தான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப மெயினாக வந்து இருக்குது.
அமாவாசை
அன்னைக்கு சரியான கூட்டம் இருந்தது. நிறைய பேர் வந்து உடுக்கு செலவை வச்சு அருள் கேட்டுட்டு இருந்தாங்க, நேர்த்திக்கடன் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் லைனுக்குள்ளே நின்றுட்டு இருந்த போது இங்கே ஒரு மேடை தெரியுது பாருங்க. இந்த மேடை பேர் பேய் மேடை அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள வந்து இங்கே உட்கார வச்சுட்டு ஏதோ பரிகாரம் செய்வாங்களாமா. அங்கே வந்து உட்கார வச்சு செஞ்சாலுமே அவங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து ஏதோ ஒரு சித்தருடைய சமாதி அப்படின்னும் சொல்கிறாங்க.
அதுக்கடுத்தது
இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுறது ஊஞ்சல் சேவை. அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் சேவை செய்கிறாங்க.
ரொம்ப கூட்டமாக இருந்தது, எங்களாலெல்லாம் பார்க்கவே முடியல.
இந்த
ஊஞ்சல் சேவையும் அமாவாசை நாட்களில் ரொம்ப விசேஷமாக இந்த கோவிலில் சொல்லப்படுது.
இப்போ
இப்போ நம்ம மேல்மலையனூர் அங்காளம்மன் எப்படி தோன்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நம்ம
புராண கதைகளில் சிவபெருமான் மாதிரியே பிரம்மனுக்கும் வந்து ஐந்து தலைகள் இருந்ததாகவும் சிவபெருமான் அதை வந்து வெட்டி வீழ்த்ததாகவும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
பிரம்மதேவன்
தேவனால தான் நம்மளுடைய அங்காளம்மனே தோன்றினாங்கன்னு சொல்லப்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவலோகத்தில் சந்தோபி சந்திரர் அப்படின்ற இரண்டு அரக்கர்களாம். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தேவர்களெல்லாம் ரொம்பவே துன்புறுத்திட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம பிரம்மதேவன் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களிடந்து தேவர்களை எல்லாம் விடுபடுறதுக்காக ஒரு வேள்வி யாகம் நடத்திருக்காரு. அந்த வேள்வி யாகத்துல திலோத்தமை அப்படின்ற தேவதை பிறந்தாங்களாம்.
அந்த தேவதையோடைய
அழகுல வந்து அசுரர்கள் எல்லாம் மயங்கி தேவதை பின்னாடியே போயிட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்துல நம்மளுடைய பிரம்மதேவரே வந்து அந்த திலோத்தமை என்ற தேவமங்கையை பார்த்து மயங்கி அவங்க பின்னாடியே போயிருக்காரு.
இந்த
திலோத்தமை என்ற தேவதை வந்து கைலாய மலையை நோக்கி போனாங்களாம். அதற்கு பின்னாடியே வந்து பிரம்மதேவனும் வந்து கைலாய மலையை நோக்கி போயிட்டு அங்க போயிட்டு அந்த திலோத்தமையுடைய மயக்கத்துல இருந்திருக்காரு. அந்த நேரத்துல பார்வதி தேவி என்ன பண்ணிருக்காங்க, நம்மளுடைய சிவபெருமான் மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவன் ஐந்து தலை கொண்டு நின்றுட்டு இருந்ததுனால நம்மளுடைய சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க பார்வதி தேவி.
நம்ம பார்
அந்த நேரத்துல பிரம்மதேவன் ஆணவத்துல என்ன பண்ணாராம், திரும்பி பார்த்துட்டு உங்களுடைய சுவாமியை யாருன்னு நீங்க அறியாமலே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமா வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்வி கேட்டதும் பார்வதி தேவிக்கு கோபம் வந்துட்டு கைலாய மலையில இருக்க சிவபெருமான நாடி சென்று, சுவாமி இந்த மாதிரி கேட்டதுக்கு பிரம்மதேவன் இந்த மாதிரி ஆணவமா வந்து பதில் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து அவருடைய தலையை வெட்டி கிள்ளி எறிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி உத்தரவிட்டிருக்காங்க.
உடனே
அதற்காக கோபம் கொண்ட சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, பிரம்மதேவனை நோக்கி போயிருக்காரு. போயிட்டு கோபத்துல வந்து ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்துதான், பிரம்மதேவனுக்கும் சிவபெருமானுக்கும். பிரம்மதேவன் தனக்கும் ஐந்து தலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆணவத்துல இருந்தாராம். அதுக்கு சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய தலையை வெட்டி வீழ்த்திட்டாரு. அந்த நேரத்துல பிரம்மதேவன் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, உன்னோட கையை விட்டு நான் இறங்க மாட்டேன், உன்னோட கையிலேயே நான் ஒட்டிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவன் வந்து சாபனை கொடுத்துட்டாராம்.
ஆபண
கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த தலை வந்து நீ என்ன சாப்பிட்டாலும் அந்த கையில வாங்கும்போது அந்த தலையை வந்து உன்னோட சாப்பாட்டை எல்லாமே சாப்பிட்டுடும், உனக்கு வந்து சாப்பாடு கிடைக்காது, நீ வந்து பித்தனா வந்து பூலோகத்துல அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவன் என்ன பண்ணிருக்காரு, சிவபெருமானுக்கு சாபனை கொடுத்துட்டாரு.
இந்த சாபனையால
நம்ம சிவபெருமானுக்கே பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்றது பட்டுடுச்சான். அதுக்கடுத்தது பிரம்மருடைய மனைவி யாரு, கலைமகளான சரஸ்வதி. அந்த தேவிக்கு சரஸ்வதி தேவிக்கு கோபம் வந்து பார்வதி தேவி கிட்ட போயிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, என்னுடைய கணவருடைய தலையை வந்து வெட்டி வீழ்த்திட்டு வர சொன்னியே, நீ வந்து பூலோகத்துல வயதான கிழவி தோற்றத்துல வந்து கிழிந்த ஆடையோட நீ வந்து பூலோகத்துல அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கணும், நீயும் உன் கணவரும் அப்படின்னு சொல்லிட்டு சாபனை கொடுத்துட்டாங்களாம் சரஸ்வதி தேவியும்.
பார்வதி
அதுக்கு அடுத்ததுதான் இவங்க ரெண்டு பேரும் சாபனையால பார்வதியும் சிவனும் பூலோகத்துல ரொம்ப நம்ம பார்வதி தேவி திருவண்ணாமலையில இருக்கிற தீர்த்த குளத்துல வந்து நீராடி இருக்காங்க.
அந்த நேரத்துல
நீராடின உடனே தன்னுடைய வயதான தோற்றம் போயிட்டு இளம் தோற்றம் வந்துடுச்சா நம்ம பார்வதி தேவிக்கு.
அதற்கு
அடுத்த நாள் வந்து நம்ம பார்வதி தேவி மேல்மலையனூர் கிழக்கு பக்கமா வந்து நடந்து பிரயாணம் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். மேல்மலையனூர் சொல்லப்படுற ஊர் வந்து அந்த காலத்துல மலையரசப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்துல இரவு நேரம் ஆயிடுச்சாம். அப்போ நம்ம பார்வதி தேவி சிவபெருமானுக்காக தியானம் செஞ்சு தவத்துல உக்காந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு மீனவ குலத்தை சார்ந்தவர் வந்து அந்த இடத்த நோக்கி வந்துட்டு இருந்தாராம். அப்ப நம்ம பார்வதி தேவியை பார்த்து கேட்டிருக்காரு, நீ யாருமா இவ்வளோ இளம் வயது பெண்ணா இருக்கிறியே, நீ இந்த ஊர்லெல்லாம் உட்காரக்கூடாது, இந்த நாட்டு அரசர் வந்து உன்னை சும்மா விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உடனே என்ன பண்ணியிருக்காங்க நம்ம பார்வதி தேவி அவங்களுடைய அழகு தோற்றத்தை மறைக்கிறதுக்காக புற்றா வந்து மாறி தன்னுடைய உடலை வந்து மறைச்சிட்டு இருக்காங்க.
மறுநாள் வந்து
வந்து ஊர் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு அரசன் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அரசன் வந்து உடனே அந்த புற்றுக்கிட்ட வந்து இடிச்சு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புற்றை வந்து இடிச்சு தள்ளிட்டாங்களாம். அந்த இடிச்சு தள்ளும்போது அந்த மீனவர் வந்து அங்க இருக்கிற ஒரு பிடி மண்ணை எடுத்து என்ன பண்ணியிருக்காரு, வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இடிச்சு தள்ளின மறுநாள் வந்து அதே இடத்துல வந்து அந்த மீனவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த கையில இருக்கிற மண் பிடியை வந்து எடுத்து அங்க ஃபுல்லாவே தெளிச்சு விட்டாராம்.
அந்த மண்ணை எடுத்து
எடுத்து தெளிச்ச உடனே புற்றுக்கள் வந்து அப்படியே உருவாகிடுச்சான். அதனால தான் புற்று மண்ணை வந்து நம்ம எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வச்சோம்னா அவ்வளோ ஒரு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
மறுநாளும் வந்து
அந்த மலையரசன் என்ன சொல்லியிருக்காரு, அந்த புற்றை இடிச்சு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு கை நீட்டி காமிச்சாராம். கையை நீட்டி காமிச்ச உடனே அவருடைய கை வந்து செயலிழந்து போயிடுச்சான். உடனே வந்து அந்த மலையரசன் என்ன பண்ணியிருக்காரு, அந்த புற்றுக்கு அடியில வந்து காலடியில விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்போ வந்து நம்ம பார்வதி தேவி தோன்றி, நான் வந்து சிவபெருமானை காப்பாத்துறதுக்காக தான் இங்கே வந்து புற்றா உருவெடுத்திருக்கேன், நான் வந்து என்னுடைய வேலையை முடிச்சுட்டு நான் இங்கே வந்து உருமாறி இருக்கிறேன், என்னை வந்து வழிபடுங்க, நீங்கள் கேட்டது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்காளம்மனா தோன்றி அந்த இடத்துல காட்சி கொடுக்குறாங்க. நம்ம சிவபெருமானை காப்பாத்துறதுக்கு தான் நம்ம அங்காளம்மனா மேல்மலையனூர்ல தோன்றினாங்க. அதற்கடுத்தது நம்ம மகாவிஷ்ணுவோட துணையால சிவபெருமானை காப்பாத்துறதுக்கு மகாவிஷ்ணு வந்து ஆலோசனை சொல்றாரு.
சிவபெருமானுக்கு
பிரம்மனால பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுச்சு. அவர் வெட்டிய தலை வந்து சிவபெருமானுடைய கையிலேயே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால சிவபெருமான் வந்து எந்த உணவையும் சாப்பிட முடியாம இருக்குது.
நம்ம
மகாவிஷ்ணு சொன்ன ஆலோசனைப்படி நம்ம பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நவதானியத்தையும் கொழுக்கட்டையும் செஞ்சு மூன்று உருண்டைகளா வச்சு வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல சிவபெருமான் பிச்சை எடுத்துட்டு வராரு. அந்த நேரத்துல நம்ம பார்வதி தேவி பிச்சை போடுற மாதிரி என்ன பண்றாங்க, மூன்று உருண்டைகளாக எடுத்து வச்சுட்டு முதல் உருண்டையை கொடுக்கும்போது சிவபெருமான் வந்து கையில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற பிரம்மனுடைய கபாலமே அதை விழுங்கிடுது.
இரண்டாவது
உருண்டையும் பிச்சை போடுறாங்க. அந்த நேரத்திலையும் பிரம்மனுடைய கபாலம் விழுங்கிடுது. மூன்றாவது உருண்டை போடும்போது கை தவறுற மாதிரி என்ன பண்றாங்க பார்வதி, கீழே அந்த நவதானிய உருண்டையை கீழே விட்டுடுறாங்க. உடனே அந்த சிவபெருமான் கையில இருக்கிற பிரம்மனுடைய தலை வந்து கீழே இறங்கி அந்த நவதானிய கொழுக்கட்டையை சாப்பிட போகுது.
பிரம்மனுடைய தலை கீழே இறங்குனதும் நம்மளுடைய பார்வதி தேவி விஸ்வரூபம் எடுத்து அங்காளம்மனா தன்னுடைய காலோட
கட்டை விரலாட பிரம்மனுடைய தலையை நசுக்கி சாகடிச்சிடுறாங்க. அதுல தான் பிரம்மனுடைய ஆணவம் அடங்கிடுது. அதுல விஸ்வரூபம் எட்ட எடுத்த தோற்றம் தான் இன்றைக்கும் வந்து மேல்மலையனூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நம்ம
சிவபெருமானுக்கு பிடிச்சிருந்த பிரம்மஹத்தி தோஷமும் விளங்கி பார்வதி தேவி கூட நல்லபடியா இணைஞ்சிடுறாரு.
இப்படிதான்
நம்மளுடைய மேல்மலையனூர் அங்காளம்மன் தோன்றியதாம். இன்னமும் கூட மீனவர்கள் தான் அந்த கோவில்ல வந்து அங்காளம்மனுக்கு பணிவிடை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அங்காள Okay friends.
Okay, இப்போ நாங்கள் நல்லபடியாக மேல்மலையனூர் அங்காளம்மனை தரிசனம் பார்த்துட்டு வீடு திரும்பியாச்சு. வீடு திரும்பி போயிட்டு இருக்கும்போது நம்மளோட முருகப்பெருமானே நம்ம கூட துணையாகவே வந்துட்டு இருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye.